ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம நீங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பழனி மலையில் இருக்கோம். அந்த பழனி மலை பின்னாடி இருக்காருங்க, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பழனி கோயிலுக்கு வந்திருக்கோம். பழனிக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் வீடியோவில். வாங்க பார்ப்போம், ஃபுல் வீடியோ பார்ப்போம்.
அண்ணா போடும்ல.
இதுதான் ட்ரெயின் போகிற இடம், அதுதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து வண்டியை பார்க்கிங் பண்ண போகிறோம் நாங்கள் வண்டியை.
இப்போ நீங்கள் அந்த கோயிலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்க்கிங் பண்ணிட்டு மலையில் ஏற
அந்த கோயில் பாருங்கள், பழனி கோயில் தெரியுது பாருங்க. அதுதான் தெரியுறது அந்த இப்போ பழனி கோயில் மலை. இப்போ வந்து சண்முக நதி போய்கிட்டு இருக்கோம். பழனி மலை கழித்து வந்து ஃபஸ்ட்டு முத முதல்ல நம்ம கா இது பழனிக்கு போனோம்னா மெயினாக வந்து முத முதல்ல சண்முக நதி போய் அங்கே வந்து மொட்டையை கா இது முடி காணிக்கை செலுத்திட்டு அடுத்தது அங்கேயே குளிச்சுட்டு அடுத்து தான் நம்ம கோயிலுக்கு வரணும். வந்து இடும்பு மலை ஏறி அடுத்து பழனி மலை ஏறணும். இதுதான் ப்ராப்பராக பண்ணுறது நம்ம இப்போ பழனிக்கு போனோம்னா. அதனால தான் இப்போ போயிட்டுருக்கோம் சண்முக நதிக்கு. கடைசி நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ இந்த வீடியோ வந்து ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். தயவுசெய்து ரெண்டு வீடியோவுமே பாருங்கள், பார்த்தா தெரியும். நம்ம ப பழனி மலை முருகனை தரிசிங்க. நீங்கள் பா பார்க்க முடியாதவங்க இந்த ஃபோனில் பார்த்தா நம்ம வீடியோவை பார்த்தா தரிசி தரிசிக்குங்க. இது மு பழனி மலை முருகனை எப்படி இப்படி போகிறோம், எப்படி இருக்குது க இடம், அதெல்லாம் பார்க்க போகிறீங்க நீங்கள்.
ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ நெருங்கியாச்சு. இதுதான் இடும்பு மலை, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கடைசி நம்ம வீடியோ பாருங்கள். இடையில ஒரு லைக்கு போட்டுக்கோங்க.
மலைக்கு அடுத்து தான் பழனி மலை.
லைக்கு போட்டால் தான் எங்களுக்கு நல்லது.
பாருங்க, மலையை பாக்குறீங்க.
க வீடியோ வந்து கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அடுத்த பார்ட் பார்ட் டூலையும் மீதி வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள்.
நேச்சுரலா செடிகள்லாம் இருக்கு.
ரெகுலராக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பழனிக்கு வந்திருக்கோம். ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போதான் மேல இறங்கி நடந்து போயிட்டு இருக்கோம். அதை எப்படி போகிறோம், நம்ம கோயிலை வந்து நேரா போய் பார்ப்போம், தரிசிப்போம். நீங்களும் தரிசிங்க நம்ம வீடியோ மூலியமா. வாங்க பார்ப்போம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, மலையை காமிக்கிறேன். பழனி மலை பாருங்க. நம்ம வந்து இப்போ கோயிலை சுற்றிக்கிட்டு இருக்கோம், அதான் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். பாருங்க, மலை இந்த இருக்கு, இதே மலை. இப்போ கோயிலை சுற்றிக்கிட்டு இருக்கோம். கோயிலை சுற்றி தான் உள்ளே போகிறோம். நீங்கள் அதை பாருங்கள், மெயினாக பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ள சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்க நம்ம வீடியோக்கு. வாங்க பார்ப்போம்.
இப்போ காவடிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. காவடிகள் வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். காவடி எடுத்து சுற்றி தான் ம மலைக்கு ஏறுவாங்க பழனி மலைக்கு. அதான் காவடி எடுத்து போயிட்டுருக்காங்க. பால் குடம், காவடி, மயில் காவடி இதுக்கெல்லாம் எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்க, இது கடைசி வரையும் பாருங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
காவடிகள் வந்துட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கீங்க.
நம்ம வீடியோவுக்கு க கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் போயிருந்தீங்கன்னா, பழனி மலை போயிருந்தீங்கன்னா கமெண்டில் எப்படி சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம கோயில்களுக்கு போனால் மெ மெயினாக வந்து தனித்தனியாக மேக்ஸிமம் போகாதீங்க, குடும்பத்தோடு போங்க. இதே எங்கள் குடும்பம், எங்கள் குழந்தை, ரெண்டு குழந்தை, ஒய்ஃபு, இதே எங்கள் குடும்பம். குடும்பத்தோடு போங்க மேக்ஸிமம்.
சாமி என்ன எடுங்க சாமி, எடுங்க சாமி.
மெயினாக வந்து பழனி மலைக்குன்னா போனோன்னா குடும்பத்தோடு போங்க. குடும்பத்தோடு போகிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க எல்லோரும்.
என்ன
மேக்ஸிமம் முடிஞ்ச வரலாம் குடும்பத்தோடு போங்க. இதே எங்கள் குடும்பம். நாங்கள் பாருங்கள், நீங்கள் நிறையா பேர் வந்திருக்கோம் ஒரு வண்டியில்.
என்னைக்கு இது வந்து சேர? ஃபுல்லா தான் எடுக்கிறேன். வா போதும், ஏமா வா.
ஏ
முத முத அவனுக்கு எழுதி விட்டு.
ஏய், எங்க அம்மா நம்பர் சரி கரெக்டா. ஏய் மோனே, பின்னாடி யார் வரலவா?
இது ஒரு பாதையா இருக்கு பழனி மலைக்கு. இந்த பாருங்க, பழனி மலையை பாக்குறிய. இதே ரேப்கார் போல, ரேப்காரை காணோம். போடியா போடியா. சூப்பராக நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்க பார்ப்போம். இன்னைக்கு பழனி மலையை பார்க்க போகிறோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
நம்மளே மலையை சுற்றியாச்சு. சுற்றி இப்போ வந்து நம்ம மலை ஏறுற இடத்துக்கு வந்தாச்சு. மே மெயின் வாசலுக்கு வந்தாச்சு. மலை ஏறுறதுக்கு நிற்கிறோம் எல்லோரும். இந்த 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 நிற்கிறவங்க எல்லாருமே நம்ம ஃபேனில் வந்தவங்க.
எல்லாரும் இப்போ படி ஏற போகிறோம். எல்லாம் ரெடியாக மொத்தமாக நிற்கிறோம்.
நம்ம பெரியப்பா, சித்தப்பா எல்லாரும் மொத்தமாக எல்லோரும் மாமா எல்லோரும் வந்திருக்காங்க.
ஏன்னா கூட்டத்தில் தொலைஞ்சாலும் தொலைஞ்சிரும், மொத்தமாக நின்று தான் படி ஏறணும்.
ஒரே ஊர்லேருந்து தான் வந்திருக்கோம் எல்லாருமே, சொந்தக்காரவங்க தான் எல்லாருமே. அவங்க இது ஃபுல்லாமே இந்த கூட்டம் ஃபுல்லாமே நாங்கள் வந்து ஒரே வேனில் வந்தோம். வந்துட்டு அதோட இப்போ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இப்போ தனித்தனியாக வந்தவங்களாம் ஒன்றா சேர்ந்து தான் மலை ஏறணும். அதனால தான் வெயிட் பண்ணி இப்போ கிளம்புறோம் மலைக்கு, மலை ஏறுறதுக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இதே என்ட்ரன்ஸு வந்துட்டோம், மலை ஏற போகிறோம். அதான் பார்த்துட்டு இருக்கியா? ஏ அடிக்காத,
கையில வச்சிருக்காண்டி காசு நூத்தம்பது ரூபாயுமா?
ஏ நான் சோப்பு வைடா.
நண்பர்களே, நம்ம வந்து மே இப்போ மெயின் வாசலுக்கு வந்தாச்சு. படி ஏற போகிறோம். படி போ படி ஏற போகிற இடத்துல வந்து எப்படின்னா மொபைல் ஃபோன் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மேலே மா இதுக்கு மலைக்கு. அதனால் வந்து மொபைல் ஃபோனை வந்து ஒரு கவுண்டரில் கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ வந்து கடைசியாக வீடியோ எடுத்துகிட்டு மேலே ஏற போகிறோம். இந்த வீடியோ பாதி அடுத்த பார்ட்டில் போடுறேன், வந்து பாருங்கள்.